ராஜேஷோட ஆரோக்கியம் நல்லா இல்லாம போனதுல இருந்தே கீர்த்தி தான் மொத்த குடும்ப பொறுப்பையும் ஏத்துக்கிட்டா. வீட்டுக்கு தேவையான வருமானத்தை கீர்த்தி தான் உண்டாக்கிட்டு இருந்தா. கௌசல்யா கூட கீர்த்திய மருமகளா பார்க்காம சொந்த பொண்ணு மாதிரி பார்த்து வீட்டு வேலையெல்லாம் அவங்க ஏத்துக்கிட்டாங்க. ஒரு நாளைக்கு கீர்த்தியை பார்க்க சுஜாதா அவங்க வீட்டுக்கு வந்திருந்தா. கீர்த்தி, என் பசங்களுக்கு ஸ்கூல்ல independence day கொண்டாடுறாங்களாம். அதுக்கு போட்டுட்டு போகிறதுக்கு ட்ரெஸ்ஸு வேணும். நீ தான் அந்த ட்ரெஸ்ஸை தைச்சு கொடுக்கணும். என்னன்னா அவங்க ஏதோ ஒரு தீம் சொல்லியிருக்காங்க. நேஷ்னல் ஃப்ளாக் கலருக்கு மேட்ச் ஆகுற மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட் தீமில் ஆனால் மேட்சிங்காக ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு காஸ்டியூம் எல்லாம் போட்டுட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்களாம். மௌனிகா வேற அடம் பிடிச்சிக்கிட்டே இருப்பா, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு. சின்ன பசங்கள்ல அவங்களுக்கு அந்த கலர்ஸை பற்றிலாம் எதுவும் தெரியாது. இஷ்டத்துக்கு சொல்லுவாங்க, இது வேணும் அது வேணும், இதை ஆட் பண்ணும் அதை ஆட் பண்ணுன்னுட்டு. நான் முன்னாடியே உன்கிட்ட சொல்லிடுறேன். எதுக்குன்னா இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போயிட்டு டீச்சர் என்னெல்லாம் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் எழுதிட்டு வந்து தரேன். நீ கொஞ்சம் தைச்சு கொடுத்துரு, டைம் கம்மியாக தானே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது ஆடி மாதம், கல்யாண ஆர்டர் வேற உனக்கு நிறைய வந்திருக்கும். கொஞ்சம் இதை முக்கியத்துவம் கொடுத்து தைச்சு கொடுத்துரு கீர்த்தி. ஐயோ சுஜாதா, நீங்க என்ன இதெல்லாம் என்கிட்ட சொல்லணுமா என்ன? தைச்சு கொடுனா தைச்சு கொடுக்க போறேன், அது உங்களுக்கு செய்யாமையா? ஆனா நீங்க ஸ்கூலுக்கு போகும்போது முதல்ல டீச்சர் கிட்ட கேளுங்க. அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு ஏதாவது டெய்லர் வச்சிருக்காங்களா, அவங்க கிட்ட கொடுக்க போறாங்களா, இல்லை மொத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் சேர்த்து நானே தைச்சு தரட்டுமான்னு கேளுங்க. அப்படி நானே தைச்சு தரத்துக்கு ஓகேன்னு சொன்னாங்கன்னா நான் ஒரு மூணு நாள் உட்காந்தா போதும், எல்லா குழந்தைங்களுக்கும் சூப்பராக தைச்சு கொடுத்துருவேன். உங்களுக்கு தான் தெரியுமே நான் நல்லா தைப்பேன்னுட்டு. ஸோ நீங்கள் கேட்டு பாருங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. அது மட்டும் இல்லை, குழந்தைங்க அப்பப்போ இந்த மாதிரி காம்படிஷனில் கலந்துக்கிட்டாதான் ஸ்டேஜ் ஃபியர்ன்றதே அவங்களுக்கு போகும். டான்ஸு பாட்டு இது மாதிரி எல்லா இதுலேயும் அவங்கள கலந்து விடுங்க. அப்போ தான் பசங்க தைரியமாக எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆ, நீ சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்கு. அப்போ டீச்சர் கிட்ட நான் போய் கேட்குறேன். இல்லை இல்லை வேண்டாம், நீ என் கூட வாயேன். நீ வந்தனா அவங்க சொல்கிறது உனக்கு புரியும். நான் கேட்டு நான் வந்து சொல்கிறது வேற மாதிரி கன்வே ஆயிடுச்சுன்னா தப்பாயிடும். நீ டெய்லர் தானே, அவங்க சொல்கிறது உனக்கு புரியும்ல. ஐயோ இல்லை சுஜாதா, நான் அங்கே வந்து இல்லை இல்லை நீங்கள் பண்ண வேண்டாம், வேறு டெய்லர் கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்கன்னா அதெல்லாம் கேட்டு எனக்கு தான் டென்ஷன் ஆகும். ம் வேணா ஒன்று பண்ணுங்க, நீங்கள் அங்கே போய் பேசிட்டு சரின்னு சொன்னாங்கன்னா என்கிட்ட ஃபோன் கொடுங்க, நான் பேசி பார்த்துக்கிறேன். சரின்னு சொல்லிட்டு சுஜாதா ஸ்கூலுக்கு போய் சேர்ந்தாங்க. அங்கே மேடம், நான் ரம்யாவோட மதர் மேடம். நீங்கள் இண்டிபெண்டன்ஸ் டேக்கு அதே தீமில் ட்ரெஸ் போட்டுட்டு வரணுன்னுட்டு ரம்யா கிட்ட சொல்லியிருந்தீங்களாமே. நீங்கள் டெய்லர் யாராவது பார்த்துருக்கீங்களா? இல்லை எனக்கு தெரிஞ்ச ஒரு டெய்லர் இருக்காங்க, அவங்கள ரெக்கமெண்ட் பண்ணட்டுமா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும்? அவங்க கிட்ட சொன்னீங்கன்னா சூப்பராக தைச்சு கொடுத்துருவாங்க. நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அப்படிங்களா? நான் தான் டைரியில் தெளிவாக எழுதியிருந்தேன்ல, எந்தெந்த ஸ்டூடெண்ட் எந்தெந்த ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னுட்டு. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸை நீங்களே தைச்சு தாங்க கொண்டு வரணும்.
அதுக்கு இல்லை மேடம், நாங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு என்னென்னவோ பண்ணி நாங்கள் அந்த ட்ரெஸ்ஸை தைச்சிருவோம். ஒரு குழந்தை இது வேற மாதிரி இருக்கும், இன்னொன்று ஒரு குழந்தை இது வேற மாதிரி இருக்கும். இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் தைப்போம். அதுவே எல்லாரும் ஒரே இடத்துல கொடுத்தானா யூனிஃபார்மாக எல்லாரும் போட்டுப்பாங்கல்ல, பசங்க கரெக்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. லாஸ்ட் இயர் எல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி தாங்க நாங்கள் பண்ணோம். ஆனால் இந்த வருஷம் ஸ்கூலுக்குன்னு இருக்க டெய்லருக்கு உடம்புக்கு முடியல, அதனால அவர் தைச்சு தர மாட்டேன்னு வேற சொல்லிட்டாரு. அது வேற இல்லாமல் இந்த கல்யாண சீசனுங்க எல்லாரும் அவங்க ஆர்டர்ஸ்ல பிஸியாக இருப்பாங்க. அதனால தான் பேரண்ட்ஸே ஒவ்வொரு டெய்லரையாக பிடிச்சி தைச்சு கொடுக்க சொல்லி சொல்லிட்டோம். மேடம், நான் தான் சொன்னேனே, எனக்கு தெரிஞ்ச ஒரு டெய்லர் இருக்காங்க, சூப்பராக தைப்பாங்க. நீங்கள் சரின்னு சொன்னீங்கன்னா அவங்க கிட்ட பேசி ஆர்டர் எடுக்கிறேன் மேடம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி தைப்பாங்க, நல்லா இருக்கும் மேடம். அப்படிங்களா? அப்போ அவங்க கிட்ட நீங்கள் சொல்லிடுங்களேன் கொஞ்சம், எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரே மாதிரி தைச்சு கொடுக்க சொல்லி. ஆனால் சீக்கிரமாக தைச்சு கொடுக்க சொல்லுங்க. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் தான் இருக்குது. எல்லாம் டிலே ஆயிடுச்சுன்னா அப்புறம் மொத்த ப்ரோக்ராமும் சொதப்பிடுங்க. சொல்லிடுங்க அவங்க கிட்ட, எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக முடிக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் முடிக்க சொல்லுங்க. டீச்சர் அப்படி சொன்னானா சுஜாதா உடனே கீர்த்திக்கு கால் பண்ணி விஷயத்த சொன்னா. அப்புறம் டீச்சர் அவங்க கிட்ட சைஸஸ் எல்லாம் கேட்டுட்டா உடனே கீர்த்திக்கு அதை இன்ஃபார்ம் பண்ண சொன்னாங்க. அப்படியே செஞ்சாங்க சுஜாதா. டீச்சர் சொன்னதும் கீர்த்தி தைச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரின்னுட்டு சுஜாதாவோட பொண்ணு ரம்யாவை கூப்பிட்டு அளவெடுத்து பார்க்கலான்னு வர சொன்னாங்க. ரம்யா, உனக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் ஆன்ட்டி. இந்த ட்ரெஸ்ஸை போட்டு பாரு, இது போட்டு உனக்கு கரெக்டாக இருந்ததுன்னா மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் கூட இதே மாதிரி தைச்சிடுறேன், போட்டு பாரு ரம்யா.
ட்ரெஸ்ஸு கரெக்டாக இருக்கு ஆண்டி, ஆனால் எனக்கு இந்த கலர் தான் பிடிக்கல.
அதுக்கு கீர்த்தி சிரிச்சுக்கிட்டே, என்ன ரம்யா, இந்த கலர் உனக்கு பிடிக்கலையா? சரி, இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சோன்னே உனக்கு பிடிச்ச கலர்ல ஆண்டி ட்ரெஸ் தைச்சு தரேன்.
அதுக்கு இல்லை ஆண்டி, எனக்கு இந்த க்ரீன் கலர் தான் பிடிக்கல. நீங்கள் என் ஃப்ராக்ல இந்த க்ரீன் கலரை ஆட் பண்ணிட்டீங்களா? எனக்கு தான் இது போடும்போது ஒரு மாதிரி இருக்கு. சரி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், நேரம் ஆகுது.
அப்படி சொல்லிட்டு ரம்யா உடனே வீட்டுக்கு போனா. வீட்டுக்கு போனவ ஓட அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தா. அதை பார்த்து அவ தங்கச்சி மௌனிகாவும் அடம் பிடிச்சா. ஏன்னா மௌனிகாக்கு பிடிக்காத ஆரஞ்சு கலர் அவளோட ட்ரெஸ்ல இருந்தது. இப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க.
மம்மி, நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஸ்டேஜில் போய் டான்ஸ் ஆட போகிறேன், பாட்டு பாட போகிறேன், பேச்சு போட்டிலாம் பண்ண போகிறேன். எனக்கு அந்த க்ரீன் கலர் பிடிக்கவே இல்லை. நீ போய் மிஸ் கிட்டேயும் ஆண்டி கிட்டேயும் பேசு, எனக்கு க்ரீன் வேண்டான்னுட்டு. எனக்கு அந்த கலர் வேண்டாம். மம்மி, எனக்கு கூட ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் பிடிக்கல, நான் போட மாட்டேன்.
உங்க ரெண்டு பேருக்கும் நான் சொல்றதே புரியலையா? independence day அது, அதுவும் நம்ம நேஷ்னல் ஃப்ளாக்ல என்ன கலர் இருக்கோ அதில் தான் ட்ரெஸ் தைச்சு கொடுக்கணும்னு உங்கள் டீச்சரே சொல்லியிருக்காங்க. நான் வேணா அதில் ஏதாவது மாடலாக வேணா தைக்க சொல்கிறேன் கீர்த்தி ஆண்டி கிட்ட. வாங்க, ஆண்டி கிட்ட போய் வேற ஏதாவது கேட்கலாம் வாங்க. கலர்லாம் மாற்ற முடியாது.
சரி, இப்போவே போய் கீர்த்தி ஆண்டி கிட்ட பேசலாம்.
அதுக்கப்புறம் சுஜாதா உடனே மௌனிகாவையும் ரம்யாவும் கூட்டிட்டு கீர்த்தி கடைக்கு போனாங்க. இங்க பாரு கீர்த்தி, ரெண்டு பேரும் பயங்கரமா அடம் பிடிக்கிறாங்க. என்ன சொன்னாலும் இவளுங்களுக்கு புரியவே இல்லை. ட்ரெஸ்ஸு நேஷ்னல் ஃப்ளாக் கலர்ல இருக்கணும்னு எங்க புரிஞ்சுக்கிறாங்க? ஆரஞ்சு பிடிக்கல, க்ரீனு பிடிக்கல, இதை மாத்த அதை மாத்தன்னு அட்டம் பிடிக்கிறாங்க. நீ அது சொல்லு கீர்த்தி. சுஜாதா, குழந்தைங்கன்னா அப்படிதான்ப்பா இருப்பாங்க. எது சொன்னாலும் கேட்டுக்க மாட்டாங்க. நம்ம தான் அவங்களுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லணும். இங்க பாருங்க ரம்யா குட்டி, மௌனிகா குட்டி, ஆண்டி உங்களுக்கு independence day முதல்ல எதுக்கு கொண்டாடுறாங்கன்னு சொல்ல போறேன். ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள், அதாவது பிரிட்டிஷ், அவங்க எல்லாம் நம்மளோட நாட்டில் இருக்க மக்களை கொடுமைப்படுத்திட்டு இருந்தாங்க. காந்தி தாத்தா தான் போராடி நம்ம மக்களுக்காக சத்தியாவிரதம் எல்லாம் இருந்து அஹிம்சைக்கு எதிர்க்க போராடி நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு. அதுதான் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி. அன்னைக்கு தான் இண்டிபெண்டன்ஸ் டேவை நம்ம கொண்டாடுறோம். நம்மளோட நேஷ்னல் ஃப்ளாக்ல எந்த மூணு கலர் இருக்கு தெரியுமா? ஒன்று ஆரஞ்சு, ஒன்று ஒயிட், ஒன்று க்ரீன். ஆரஞ்சு கலர் நம்மளோட தியாகத்தை சொல்லுது, வெள்ளை அமைதியை சொல்லுது, பச்சை கலர் விவசாயத்தை குறிப்பிடுறது. அதுக்கப்புறம் அசோக சக்கரம் நீல கலர்ல இருக்கும், அது தர்ம சக்கரத்தை குறிப்பிடுது. இதனால தான் அவங்க மிஸ் உங்களை நேஷ்னல் ஃப்ளாக் கலர்ல ட்ரெஸ் போட்டுட்டு வர சொன்னாங்க. எல்லாருமே ஒன்று தான் இந்த நாட்டில். யாரும் உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்கன்னு இல்லை, எல்லாருமே மனுஷங்க தான். எல்லாரும் நல்லவங்களா இருக்கணும். நமக்கு சுதந்திரம் கிடைச்சாலும் யாரும் யாரையும் அடிமைத்தனம் பண்ணக்கூடாது, எல்லாரையும் மதிக்க கத்தணும்னு சொல்லி தராங்க. புரிஞ்சுதா? அதனால இந்த கலர்லயே நீங்க ட்ரெஸ் போட்டுட்டு போய் நாட்டோட பற்ற தெரிஞ்சுக்கோங்க. அன்னைக்கு சுதந்திரமா இருந்து சந்தோஷமா கொண்டாடுங்க. எல்லாரும் ஒண்ணுன்றத உணருங்க. ஓகேவா?
அப்படியா ஆண்டி? நம்ம நாட்டில் இவ்வளோ கஷ்டம் இருந்து நமக்கு அதுக்கப்புறம் தான் விடுதலை கிடைச்சிருக்கு. independence day நம்ம அதுக்காக தான் கொண்டாடுறோம். நேஷ்னல் ஃப்ளாக்ல இவ்வளோ விஷயம் இருக்கா? அப்பனா நீங்கள் என்ன ட்ரெஸ் தைச்சு கொடுக்குறீங்களோ அதை போடுறேன்.
ரொம்ப ரொம்ப thanks கீர்த்தி. குழந்தைங்களுக்கு புரியற வைக்கிற மாதிரி நல்லா புரிய வச்சுட்ட. நேஷ்னல் ஃப்ளாக் பத்தி இவங்களுக்கு சொல்லி நீ தைச்ச ட்ரெஸ்ஸையே போட வச்சுட்ட. அப்புறம் ரெண்டு மூணு நாட்கள் கழிச்சு கீர்த்தி அவங்களுக்கு வந்த எல்லா ஆர்டரையும் முடிச்சாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சூப்பராக நேஷ்னல் ஃப்ளாக் தீம்ல ட்ரெஸ் தைச்சு கொடுத்தாங்க. அதை குழந்தைங்க எல்லாம் போட்டுட்டு ஸ்டேஜில் தைரியமாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. இதனால கீர்த்திக்கு நிறைய பாராட்டுகளும் வந்தது. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டும் பேசின காசை விட அதிகமாக கொடுத்து கீர்த்தியை கௌரவம் செஞ்சாங்க. நந்தவனபுரம்ன்ற அழகான கிராமத்துல கீர்த்தி காவியான்ற மருமகள்கள் இருந்தாங்க. ஒரே வீட்டை சேர்ந்த மருமகள்கள்னாலும் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி மாதிரி பழகுவாங்க. ரொம்ப ஒத்துமையாவும் இருப்பாங்க. இதெல்லாம் அவங்க மாமியார் கௌசல்யாக்கு சுத்தமா பிடிக்காது. இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையே வராதான்னு எப்ப பார்த்தாலும் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. மண்டைய போட்டு பிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
எப்பதான் இவங்களுக்குள்ள சண்டை வரும்னுட்டு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அவங்க ரெண்டு மருமக கிட்டயும், என்னம்மா கீர்த்தி காவ்யா ரெண்டு பேரும் உங்க இஷ்டப்படி சமைக்கிறீங்க போல இருக்கு. ஆமா, இன்னைக்கு என்ன சமையல் செஞ்சிருக்கீங்க? எல்லாம் இந்த வீட்ல உங்க இஷ்டம்தான். நான் பெரியவளா இல்ல நீங்க பெரியவளான்னுட்டு ஒன்னும் புரியல எனக்கு. அத்தக்காரி இருக்காளே, அவகிட்ட எல்லாத்தையும் கேட்டு செய்வோம் அப்படின்றத கொஞ்சம் கூட உங்களுக்கு தோணவே தோணாதா? நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டப்படி பேசிக்கிறீங்க, உங்களுக்குள்ளே முடிவெடுத்துக்கிறீங்க, நீங்க ரெண்டு பேரும் மட்டுமே அதை செய்யவும் செஞ்சுக்கிறீங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு உங்களுக்கு தெரியாது? உங்க வீட்டுல இப்படிதான் உங்களை வளர்த்து விட்டுருக்காங்களா? மாமியாருக்கு மரியாதை கொடுக்க சொல்லி சொல்லி தரல உங்களுக்குலாம்? அப்ப என்கிட்ட வந்து கேட்டுட்டு தானே எல்லாமே பண்ணணும். ஆ, என்ன உங்க இஷ்டமா இல்ல ஏன் இஷ்டமா இந்த வீட்டுல இருக்கிறது? கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்கம்மா பெரியவங்க கிட்ட. நான் என்ன சொல்றேனோ அதுக்கப்புறம் நீங்க அதை தான் செய்யணும். நான் சொல்லாததெல்லாம் செய்யணும்னுட்டு நினைக்காதீங்க. என்கிட்ட எதுவா இருந்தாலும் கேட்டுக்கிட்டு பர்மிஷன் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் போய் பண்ணுங்க. ஐயோ அத்தை, அப்படிலாம் எதுவுமே இல்ல அத்தை. நீங்க சொல்றதை தானே அத்தை நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிடாதீங்க, கீழே உட்காந்து சாப்பிட்டாதான் ஜீரணமாகும்னு சொன்னீங்க. அதே மாதிரி தான் செஞ்சோம். இப்ப திடீர்னு டைனிங் டேபிள்ல உட்காந்து ஏன் சாப்பிடலன்னு கேட்டா எப்படி த? அதே மாதிரி நீங்க என்ன காய்கறி வாங்கிட்டு வரீங்களோ அதை தானே அத்தை நாங்க சமைக்கிறோம். நீங்க கொண்டு வர்றது தான் நாங்களும் சமைக்கிறோம். நாங்க என்ன மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு இருக்கோமா என்ன? நீங்க தான் செலவை பார்த்து நீங்க தான் வாங்கிட்டு வரீங்க. இதுல எதை கூட்டு பண்ணணும், எதை பொரியல் பண்ணணும்னுட்டு எதை குழம்பு வைக்கணும்னு பார்த்து பார்த்து நாங்க ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்கோம் த. நீங்க சொல்றது தானே த செஞ்சுட்டு இருக்கோம். இதில் நாங்க எங்க செய்யறோம் சொல்லுங்க? இப்ப நாங்க கீழே உட்காராம மேலே உட்காரணும் நீங்க பண்றோம். என்னங்க அத்தை நீங்க இப்படி இருந்தா அப்படி இருன்றீங்க, அப்படி இருந்தா இப்படி இருன்றீங்க. முதல்ல நீங்க தான் மேலே உட்கார சொன்னீங்க, கீழே உட்கார சொன்னீங்க. இப்ப ஹாயா கீழே உட்காந்தா இதுக்கும் குத்து சொல்றீங்க. என்ன கூட கூட என்கிட்டயே வாயாடுற நீனு? கொஞ்சம் நான் செய்யற மாதிரி நான் சொல்ற மாதிரி செய்யினா ரொம்ப தான் வாயாடுற. ஆ, ரொம்ப வாயாடுற நீ. இப்படி ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்றத பார்த்து எங்க சண்டை பெருசாயிடுமோன்னுட்டு கீர்த்தி நடுவுல பூந்து, அத்தை அத்தை இருங்க அத்தை, அவளுக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியல, அதான் என்னென்னவோ பெனாத்திக்கிட்டு இருக்கா. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா அவ சரியாயிடுவா, நான் பாத்துக்கிறேன். நீங்க போய் உள்ள தூங்கி ஓய்விடுங்க அத்தை, போங்க அப்படின்னு கீர்த்தி சொன்னோன்னே கௌசல்யா அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க. அக்கா எதுக்குக்கா என்ன அத்தை முன்னாடி அப்படி சொல்லிட்டீங்க? சொன்னா என்ன தப்பு இருக்கு? அவங்க கிட்ட வாயாடினா என்ன தப்பு? இந்த வீட்டில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ரகத்துல இருக்காங்க. காஃபி போட்டு கொடுக்கணும், ஒருத்தருக்கு டீ போட்டு கொடுக்கணும், நேரத்துக்கு வர மாட்டாங்க. நமக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு இவங்களுக்காகவே எல்லா வேலையும் செய்ய வேண்டியதா இருக்கு. போதாவதிக்கு வீட்டுக்கு வந்தவங்க கை கால் அலம்பிட்டு வராங்களா? அதுவும் கிடையாது. அப்படியே வந்து சோஃபால உட்கார வேண்டியது, ஃபோன் எடுத்து நொய் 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 நொயின்னு பார்த்துட்டு இருக்க வேண்டியது. நம்ம கூட கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுல ஃபோனே கதின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்ல காவ்யா, இப்ப நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் மேலே தான் போய் சாப்பிட்றாங்க, டைனிங் டேபிள் மேலே இல்லை, வீட்டுக்கு மேல் ஃப்ளோர்ல இல்லை மாடியில். இப்போ அதுவே அவங்களுக்கு பழகிடுச்சு. யாரும் கீழே வந்து சாப்பிடணும்னு ஆசைப்படுறதே கிடையாது.
ஐயோ அக்கா, ஏன் நீங்க இப்படி இருக்கீங்க? நீங்க இப்படி இருக்கிறதுனால தான் எல்லாரும் மாறாம அப்படியே நம்மள ஏறி மிதிக்கிறாங்க. இவ்வளோ நல்லவங்களா இருந்தா என்னதான் பண்றது சொல்லுங்க? இவங்களா சொன்ன பேச்சு கேட்கறதே இல்லை. மழையே இருந்தாலும் மேலே உட்காந்து தான் சாப்பிடுவாங்க. யாராவது தண்ணி ஒரு பக்கம் போகும்போது ஹாயா உட்காந்து சாப்பிடுவாங்களா? ஆனா இந்த வீட்டில் எல்லாம் தலைகீழ தான் நடக்கும். நம்ம சொல்றத யார் இந்த வீட்டில் கேட்குறாங்க சொல்லுங்க? அவங்க சொல்றதை தான் நம்ம கேட்கணும். சரி விடு காவ்யா, இப்போ இவங்கள பத்தி புலம்பி நமக்கு என்ன ஆக போகுது? சொல்ற வேலையை பேசாம செஞ்சிருவோம், இல்லைன்னா அதுக்கும் நம்ம தான் திட்டு வாங்குவோம். இந்த ரெண்டு மருமகளும் ஹாயா கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு கதை பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த மாமியார் கௌசல்யா எப்படியாவது இந்த ரெண்டு மருமகளையும் பிரிச்சு வேற வேற திசையில போக வைக்கணும்னுட்டு ஏற்பாடு ஏதாவது பண்ணணும்னு நினைச்சாங்க. என்ன இவங்க ரெண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் ஒட்டிக்கிட்டே இருக்காங்க, சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க. இவங்களுக்குள்ள சண்டையே வராதா என்ன? ஆ, இது சரியில்லை. ரெண்டு பேருக்கும் ஏதாவது சண்டை மூட்டி விட்டு வேற வேற திசையில போக வச்சாதான் நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். முதல்ல ஏதாவது யோசிக்கணும் அப்படின்னு கௌசல்யா நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது ராகேஷும் ராஜேஷும் வீட்டுக்கு வந்தாங்க.
அண்ண பாத்தீங்களா எவ்வளவு ஜோரா வெளிய மழை பெய்யுதுன்னுட்டு. ஆஹா, இந்த மழையில மேல மாடியில உட்காந்து சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும். மழை பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டாதான் நிம்மதி. ஞாபகம் இருக்கானே, சின்ன வயசுல நான் சாப்பிடும் போது என் தட்டுல மழை தண்ணி வந்துருச்சு. அப்படியே அந்த தட்டு மழை தண்ணியில அப்படியே மிதந்துட்டு போச்சு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு இந்த சின்ன வயசு ஞாபகம்? ஆண்டா தம்பி, எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு. மழை பெஞ்சிட்டு இருக்கும் போது நான் டீ குடிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்பதானே நீ இந்த மாதிரி தட்டை தண்ணியில மிதக்க விட்ட. நல்ல ஞாபகம் இருக்குடா.
மாமா, நீங்க சொல்ற எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஆமா, மழையில ஏன் அவ்வளோ சில்லுன்னுலாம் டீ குடிக்கிறீங்க? அழகா இங்க சோஃபால உட்காந்து ஹாயா ரிலாக்ஸ்டா சுடு சுடான டீ குடிக்கலாம்ல.
அந்த த்ரில் எல்லாம் உனக்கு தெரியாது காவ்யா. மழையில நின்னு அழகா டீ குடிக்கிற சுகமே சுகம்தான்.
ஆ, உங்களுக்கு த்ரில்லிங்கா சுகமாக தான் இருக்கும் மாமா. ஏன்னா வேலை செய்யறது நாங்கள் தானே. எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் மாடியில் வச்சு நீங்கள் கேட்குறதெல்லாம் செஞ்சு கொடுத்து மறுபடியும் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கீழே வைக்கணும். எங்களுக்கு தான் வேலை.
என்ன காவ்யா, இப்ப நீ என்ன சொல்ல வர?
ஒன்றும் இல்லை, நீங்கள் நல்லா த்ரில்லிங்காக ஜாலியாக என்ஜாய் பண்ணுறீங்கன்றது தான் சொன்னேன்.
கீர்த்தி, கொஞ்சம் சீக்கிரமா டீ எடுத்துட்டு வரியா? நம்ம மாடிக்கு போய் ரெண்டு பேரும் டீ குடிக்கலாம், ஒன்னா குடிக்கலாம்.
ஆ சரிங்க. ஆ அக்கா, தினமும் மாமா இப்படி சொன்னோன்னே நீ அப்படியே சரிங்கன்னு உருகிடுற. இதெல்லாம் நம்பாதக்கா. குடும்பமா எல்லாரும் சேர்ந்து மாடிக்கு போய் டீ குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப கௌசல்யா அங்க போய், ராஜேஷ், நீயும் கீர்த்தியும் இனிமேல் தனியா இருங்க. ராகேஷும் காவ்யாவும் இனிமேல் தனியா இருப்பாங்க. தனித்தனி சமையல் தான் இனிமேல்ட்டுக்கு. நானும் உங்க அப்பாவும் பதினஞ்சு நாள் இவனோட வீட்லயும் பதினஞ்சு நாள் அவனோட வீட்லயும் இருப்போம். என்னப்பா?
என்னம்மா ஆச்சு? ஏதாவது பிரச்சனையா? எதுக்கு இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்கீங்க ரெண்டு பேரும்?
அது எதுக்கு இப்படி ஒரு முடிவுனா, நீ சம்பாதிக்கிறத நீ சேர்த்து வச்சுக்கோ, ராகேஷ் சம்பாதிக்கிறத ராகேஷ் சேர்த்து வச்சுப்பான். இப்பவே இதெல்லாம் தனித்தனியா இருந்தா தானே எதிர்காலத்துல உங்களுக்குள்ள எந்த ஒரு மனஸ்தாபமும் வராது. நாளாக நாளாக ரெண்டு பேரோட சம்பளமும் வேற வேற ஆகும். இவன் என்னை விட அதிகமா சம்பாதிக்கிறானே, அவன் என்னை விட அதிகமா கம்மியா சம்பாதிக்கிறானேன்னு யாருக்கிட்டையும் வரக்கூடாது. உங்க மனைவிகளுக்குள்ளேயும் எந்த பாகுபாடும் வரக்கூடாது. அதனால இன்னிலேருந்து எல்லாம் தனித்தனிதான் அப்படி சொல்லிட்டு கௌசல்யா அங்கிருந்து போயிட்டாங்க. அக்கா, எனக்கு என்னவோ நம்ம அத்தை வேணும்னே நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சு விடுற மாதிரி தோணுதுக்கா. இந்த அத்தைக்கு ரொம்ப நாளாவே நம்ம ரெண்டு பேரும் சிரிச்சு சிரிச்சு பேசுறது, ஒத்துமையா இருக்கிறது எதுவுமே பிடிக்கலன்னுட்டு நினைக்கிறேன். இதை போய் நம்மளோட கணவர்கிட்ட சொன்னோன்னு வச்சுக்கோங்க, ஹா, அவங்க எங்க நமக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க? எல்லாம் அவங்க அம்மாக்கு தான் ஜிஞ்சக் கடிப்பாங்க. ஏதாவது பண்ணி அத்தைக்கு புத்தி சொல்லணும் அப்படின்னு நினைச்ச ரெண்டு மருமகளும் சேர்ந்து கீழே வந்து மாமியார் கிட்ட இப்படி சொன்னாங்க. அத்தை, நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க. நீங்க சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது நாங்க இனிமேல் தனித்தனியா இருக்கணும் தானே. இந்த வீடு எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லத்த. நானும் உங்க பையன் கிட்ட சொல்லி ஓஞ்சு போயிட்டேன். நல்ல வேளை இப்ப நீங்களே ஒரு ஐடியா கொடுத்துட்டீங்களா? நானும் அவரும் தூரமா இருக்க ஒரு வீட்டுக்கு போய்க்கிறோம். அப்புறம் வீட்டு செலவுக்கு ஏதாவது தேவைப்படுச்சுன்னா உங்ககிட்ட வாங்கிக்கிறோம் அத்தை. அத்தை, அக்கா கூட மாமாவோட வேற வீட்டுக்கு போய்க்கிறாங்களாம், பெரிய வீடா பாத்துக்கிட்டு. நீங்களும் மாமாவும் இங்க இருங்க. ஏதாவது ஹெல்ப்னா கூப்பிடுங்க, வரோம். அப்புறமா நீங்க தான் இனிமேல் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தனியா எல்லாத்தையும் சமாளிச்சுக்கணும். ஏன்னா நாங்க இங்க இருக்க மாட்டோம் இல்லையா? அதனால நீங்களே உங்களை பார்த்துக்க கத்துக்கங்க. நாங்க பாட்டுக்கு எங்க கணவரோட சந்தோஷமா வாழறோம். பணம் ஏதாவது தேவைப்பட்டா கேளுங்க அத்தை. நான் சொல்றது தெளிவா புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன் அப்படின்னு காவியா சொன்னதோ கௌசல்யா மனசுக்குள்ள, ஐயோ எனக்கு மேல இருக்காளே இவ, என்னையே இந்த வீட்டு வேலைக்காரியா மாத்திடுவா போல இருக்கு இவ. பேசாம என்ன பண்றது, இவளை இங்கேயே இருக்க சொல்ல வேண்டியதா. இவளுங்க வேலை பாக்குற மாதிரி நம்மளால முடியாது. நமக்கும் வயசாகுது. ரெண்டு மருமகளும் ஒத்துமையா இங்கேயே இருக்கட்டும். நாம ஒண்ணு பிளான் பண்ணா இது ஒண்ணு பிளான் பண்ணுதுங்க. ச்சே, பேசாம ரெண்டு பேரும் ஒன்னா ஒத்துமையா இங்கேயே சந்தோஷமா இருக்க சொல்லிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கௌசல்யா, ஐயோ மருமகங்களா, நான் ஏதோ சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். இதை போய் சீரியஸா எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் என்ன சொல்றீங்கன்னு டெஸ்ட் பண்ணேன். ஆ, ரெண்டு பேரும் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லி கௌசல்யா சமாளிச்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் பிரிச்சு பார்க்கணுன்ற நினைப்பே அவங்களுக்கு வரல.